இவங்களை பிரித்து விடுறதோ இல்லாட்டி இவங்களை உசுப்பேத்தி விடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு கேர்ள், டான்ஸ் நல்லா ஆடக்கூடிய ஒரு கேர்ள் தேவை. சான்வி அப்படின்னு குடும்பஸ்தன் அவங்க இதோட ஹீரோயின். அப்புறம் நரேன் கார்த்திகேயன் இவரோட racer. So he it's real coast காரை ஓட்டி இதெல்லாம் பண்ணது.
Kimchi dosa, kimchi dosa, kimchi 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 dosa.
இல்ல.
இது Kimchi Dosa இந்த பாட்டு எழுதியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு ஒன்று எழுதினாரு, அது என்ன பேருன்னு நீங்க கேளுங்களேன். அவரா வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டாரு.
இல்ல ப்ரோ, அந்த பாட்டு பேர் வந்து அமுக்கு குமுக்குன்னு வந்து. ப்ரோ சிரிக்காதீங்க ப்ரோ.
இப்படி ஒரு பாட்டு எழுதிட்டு சிரிக்காதீங்கன்னா எப்படி? 20 இயர்ஸ் முன்னாடி ஆரம்பிச்சது பாரிஜாதம், இப்போவும் போயிட்டுருக்கு.
உன்னை கண்டேனே முதல் முறை நான்.
சிறு தொடுதனிலேன்னு ஒரு சாங்கு லாடம் படத்தில் நிறைய பேரும் கேட்டு என்னை டேக் பண்ணுவாங்க. அந்த டைமோட இப்போ இன்னும் இதுக்கெலாம் அதிக ரீச்.
அது பாரிஜாதம் படத்துக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க பாக்யராஜ் சாரோடது. ஸோ அவங்களோட ஃபேமிலி, அவங்க பொண்ணு இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. சித்து +2, அடுத்து வந்து முருங்கைக்காய் சிப்ஸ், அவங்களோட ஃபேமிலியோட இப்போ அப்படி ரன் ஆகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கு உங்களுக்கு நட்பு எந்த அளவுக்கு?
அது என்றைக்குமே இருக்கும். அது நான் என் கரியர் ஸ்டார்ட் ஆனது அவங்கக்கிட்ட, அன்னிலேருந்து கடைசி வரைக்கும் என்றைக்குமே இருக்கும். நான் இப்போ கூட சாந்தனு படம் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதே ஞாபகங்கள் தான். 20 இயர்ஸ் முன்னாடி ஆரம்பிச்சது பாரிஜாதம், இப்போவும் போயிட்டுருக்கு. சாந்தனுவோட 3வது படம் இப்போ பண்ணுறேன். ஸோ
பாக்யராஜ் சாரோட தான் டெய்லி பேசுவீங்களா? கணக்கு
அடிக்கடி பேசுவோம், டெய்லி இல்லை பட் அடிக்கடி பேசுவோம். அவர் எப்பவுமே எப்போ இருந்தாலும் ஃபோன் பண்ணி எல்லாம் வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க எல்லாம் கேட்டு விசாரித்து, அவரை மாதிரி ஒரு ஒரு லெஜெண்ட்ரி பர்சன், அவ்வளோ காமாக கம்போஸ்டாக ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங் பார்த்ததே இல்லை.
இதுக்கு முன்னாடி சீப் ஒன்று பண்ணியிருந்தீங்க, இப்போ kimchi dosa, இந்த மாதிரி வித்தியாசம் நிறைய கொடுத்துட்டே இருக்கீங்களே, எப்படி ப்ரோ?
அது தெரில, அது அப்பப்போ அமைஞ்சு அது என்ன வருதோ அதை வச்சு அப்படியே ஒரு பாட்டு.
எனக்கு என்ன கவலைன்னா, என் பக்கம் திரும்பி அடுத்த என்ன
இப்போ அவராகவே அந்த லீடு கொடுத்தனால இது Kimchi Dosa இந்த பாட்டு எழுதியிருக்காரு.
இல்ல.
இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு ஒன்று எழுதினாரு, அது ரொம்ப நல்லா இருக்கும். அது என்ன பேருன்னு நீங்க கேளுங்களேன்.
சொல்லுங்க, என்ன பேர்?
அவரா வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டாரு.
இல்ல ப்ரோ, அந்த பாட்டு பேர் வந்து அமுக்கு குமுக்குன்னு வந்து. ப்ரோ சிரிக்காதீங்க ப்ரோ.
இப்படி ஒரு பாட்டு எழுதிட்டு சிரிக்காதீங்கன்னா எப்படி?
Kimchi dosa முடிவு பண்ணதுக்கு அப்புறமா நீங்க அவர்கிட்ட போய் lyrics என்ன மாதிரி வேணும்னு எப்படி கேட்டீங்க?
எனக்கு வந்து அதான் இந்த பாட்டு வந்து டிடிசி அவங்க த டான்சர்ஸ் கிளப் அவங்க தான் இந்த பாட்டை டிரெக்ட் பண்ணி கோரியோகிராஃபும் பண்ணாங்க. ஸோ ஆஸ் அ டீம் அவங்க எல்லாமே சேர்ந்து இந்த பாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அவர் இந்த கொரியன் வந்து கிம்ச்சி பண்ணுறாரு, நான் வந்து தோசா பண்ணுறேன், தோசை கடை வச்சிருக்கிற மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை ஒரு பொண்ணுக்காக. ஸோ அது ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்டில், அப்புறம் ஒரு கார் ரேஸில், இந்த மாதிரிலாம் அவ பண்ணும்போது சரி இந்த மாதிரி ஒரு பேட்டில் நடக்கும். எண்ட் ஆஃப் it அது ஃபுட்டுக்காகன்னு பண்ணல, ஒரு இந்தியன் கொரியன் ஒரு கொலாப் ஒரு சாங்கு, அதை எப்படி வெளியே காட்டுறதுன்னு ஒரு பாட்டு மூலியமா வெளியே காட்டலாம். ஸோ இதுதான் அப்படின்னு சொல்லி அவருக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அவர் நல்லா அழகா எடுத்தோடனே நித்யானந்தா என் கைலாசான்னு ஆரம்பிச்சாரு.
ஆமா, பார்த்தோம்.
ஆமா, ஸோ பரவாயில்ல.
உலக அரசியல் வந்து.
ஆமாம் ப்ரோ, நித்யானந்தாவை வந்து நேரில் தான் கூட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு பாட்டில் வச்சு கூட்டிகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான்.
ஓகே, அதனால பாட்டு மூலமா. ஓகே.
ஆமாம், நித்யானந்தா என் கைலாஷா, நான் தான் எங்கள் மாணிக் பாஷா. அனங்ஷா வாங்க நமஸ்கார்.
அனங்ஷியானா அது கொரியன் மேடம்?
கொரியன்ல வணக்கம்.
ஓகே.
ஆமாம், வணக்கத்தை போட்டு ஸ்டார்ட் பண்ணோம். உடனே அவர் சொல்லுவார், I like you super star, big fan of STR, கெட்ட பையன் என் பேருன்னு.
இந்த எஸ்டிஆர் லிரிக் நீங்களே எழுதுனதா?
அப்புறம் வந்து ஆமாம் ஆமாம்.
ஆமாம்மா, எல்லாம் லிரிக் எல்லாமே அவர் எழுதுனது தான்.
அப்புறம் வந்து அல்லாட்டா கலாட்டா ஸ்பேஸ் எக்ஸை வாங்குவேன் வெளாட்டா, என் ஃபேஸை வைப்பேன்டா கரன்சி நோட்டில் அசால்ட்டான்னு எழுதியிருந்தேன். இதெல்லாம் பண்ண முடியாது, பாட்டில் பண்ணலான்ட்டு பாட்டில் பண்ணது. அது
ஸோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அந்த லிரிக்கு. நம்ம பேட்டிலில் ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்டில் வைக்கிறோம்னா ஏதாவது ஃபுட்டை பற்றி சண்டை வருது, இல்லை பொண்ணுங்களை பற்றி சண்டை வருது அப்படின்னு இருக்கும். பட் இவர் வந்து வேற வேற இடத்துல போய் கனெக்ட் பண்ணிலாம் உள்ளே கொண்டு வந்தார். ஸோ அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது அங்கேயே இது நம்ம இது பண்ணலாம். ஸோ அந்த லிரிக் ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ஸ்கிரிப்ட்லேயும் இன்கார்பரேட் பண்ணி ஒன்று ஒன்றா அப்படியே வர ஆரம்பிச்சு.
இப்போ பாட்டு கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க?
சின்ன குட்டி பசங்க ஆடினதை பார்த்தேன் ப்ரோ, அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ப்ரோகிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ப்ரோ இந்த மாதிரி குட்டி பசங்கள்லாம் ரீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே இப்போ பாட்டு மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
குழந்தைங்க கிட்ட போயிடுச்சுனாலே பாட்டு.
ஆமாம், குழந்தைங்களை போச்சுனாலே ஆட்டோமேட்டிக் ஹீட் இல்லை. ஸோ நீங்கள் குழந்தைங்களை பிடிச்சிட்டீங்க அப்படின்னு.
ஓகே. குடிச்சிட்டாரு, குழந்தைகளை குடிச்சிட்டாரு.
ஆமாம் ஆமாம் பிடிச்சிட்டாரு.
இப்போ நம்ம மக்கள் கிட்ட இந்த கொரியன் மோகம் அதிகமாயிருச்சு. ஸோ அந்த ட்ரெண்ட்ல போகலாம் அப்படின்னு இந்த சாங் கிரியேட் பண்ணீங்களா, இல்லை தானா வந்த ஐடியாவா?
இல்லை, அதுதான். அது கொரியன் படங்கள், கேபாப் மியூசிக்ஸ் இதெல்லாம் வந்து ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடியே நல்லா ஹிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பட் இது கரெக்டாக இப்போ தான் வந்து தோணுச்சு. கரெக்டாக அந்த கொரியன் யாரோ ஒரு நல்ல கொரியன் சிங்கரோட ஒன்று கொலாபரேட் பண்ணி அவரை தமிழில் பாட வைக்கணுன்றது தான் மோட்டிவாக இருந்தது. அவர் கொரியாவில் கொரியன் லாங்குவேஜில் பாடணுன்றது வந்து அது அங்கேயே பண்ணலாம் இல்லையா? ஸோ ரெண்டாவது இந்த சாங் வந்து ஒரு கேபாப் மியூசிக் மாதிரி இருக்கணும். ஆனால் லிரிக் வந்து நம்ம தமிழ் லோக்கல் ஸ்லாங்கில் இருக்கக்கூடிய ஒரு இதை ஒரு கொரியன் சிங்கரையும் பாட வைக்கணும், நம்மளும் அதை பாடணும் அப்படின்றது தான் அந்த ஹோல் மோட்டிவ். ஸோ அதனால் இது அப்படியே அமைஞ்சது. கிம்ச்சி தோசான்னு ஒரு விஷயம். அது இந்த டீமாக இவங்கெல்லாம் பெருசாக உள்ளே வந்தோடனே it became அது எல்லாருக்குமே வந்து இது என்ன இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து.
பாட்டில் ஒரு கேஸ்ட் யார் டிசைட் பண்ண? aari ப்ரோ இருக்காரு, சான்வி, நரேன் கார்த்திகேயன் அவங்களாம் இருக்காங்க.
அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன சொல்கிறது, சியர்ஸ் மியூசிக்கும் அந்த டீம் டிடிசி டிரெக்ஷன் டீம் தான்.
ஓகே.
ஸோ நானும் கொரியனும் அப்படின்றது ஃபஸ்ட்டு டிசைட் ஆகிடுச்சு. அப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு கேர்ள், இவங்களை பிரித்து விடுறதோ இல்லாட்டி இவங்களை உசுப்பேத்தி விடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு கேர்ள், டான்ஸ் நல்லா ஆடக்கூடிய ஒரு கேர்ள் தேவை அப்படின்னு சொல்லும்போது தான் சான்வி அப்படின்னு குடும்பஸ்தன் அவங்க இதோட ஹீரோயின், அவங்க she came to the picture.
ஆ
அப்புறம் ரவிவர்மன் சார் சினிமாட்டோகிராஃபர், இது எல்லாமே வந்து Cheers music took the initiative.
ஆ சினிமா.
ஏன்னா நார்மலாக அவர் இண்டிபெண்டன்ட் சாங்லாம் பெரிய பெரிய படங்கள் தான் பண்ணியிருக்காரு.
ஆமாம், பெரிய பெரிய மணிரத்னம் சார் அந்த மாதிரி பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணார்.
பெரிய பெரிய பொன்னியின் செல்வன், ஹிந்தியில் பர்ஃபி அந்த மாதிரிலாம்.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சாங்கை வந்து இண்டிபெண்டன்ட் சாங்கை இன்னும் பெருசாகணுன்றது அவருக்குமே ரொம்ப ஆசை. aari ப்ரோ எப்படி உள்ளே வந்தார்னா, அவர் எங்கள் ஃபேமிலி, சியர்ஸ் ஓட ஃபேமிலி, எங்கள் ப்ரொடக்ஷன் ஃபேமிலி.
ஓகே.
ஸோ அவர் வந்து இந்த டீமுக்காக ஹெல்ப் பண்ணோன்னு தான் உள்ளே இருந்தார். அன்றைக்கி கிம்ச்சி தோசாவை தூக்கிட்டு வரத்துக்கு ஒருத்தர் வேணும்னு சொன்னோன்னே he was very nice and kind enough to last மினிட்ல, அது அவருக்கே அன்றைக்கி தெரியாது, பட் அவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக அன்றைக்கி டக்குன்னு ட்ரெஸ் பண்ணி அழகாக அங்கேயே வந்து ஹுக் ஸ்டெப்லாம், அதான் அந்த அந்த ஹுக் ஸ்டெப் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நீங்கள் உட்காந்துட்டே பண்ணலான்னு சொன்னார் இல்லையா.
கடைசி தான் அவர் வர்றது முடியும். ஓகே. ம். ஓகே. ஓகே.
ஸோ அதெல்லாம் அவர் அங்கே கற்றுக்கிட்டு அது செம்மையாக அந்த எண்டில் ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக வந்துட்டு போவார்.
ஓகே.
அப்புறம் நரேன் கார்த்திகேயன் நம்ம இந்தியாவோட ரேசர். ஸோ அவர்லாம் இது வரைக்கும் பாட்டில் நடித்ததே கிடையாது.
ஓகே.
ஸோ அவர் உள்ளே வந்தது, அவர் கோஸ்ட்லாம் வந்து நம்ம it's real coast where we காரை ஓட்டி இதெல்லாம் பண்ணது.
ஓ.
ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் நிறைய தமிழ் இண்டிபெண்டன்ட் சாங்ஸில் இந்த மாதிரி கார் ரேசிங்லாம் அவ்வளோ பெருசாக வரல.
காமிக்கிறதுல.
ஸோ கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அது ரவிவர்மன் சார்லாம் இதை கொஞ்சம் பெருசாகவே காட்டணும்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணோம்.
ஓகே.
ஸோ அதில் ஒரு டோனட் ஷாட் இருக்கும். அங்கே வந்து அந்த கோஸ்ட்டில் வந்து மண்ணை கொண்டு வந்து கொட்டி, மண் இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ அந்த ஷாட் பர்ஃபெக்டாக இருக்கணும் சொல்லி, ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன விஷயங்கள் பாட்டில் பண்ணியிருந்தோம்.
ஓ. ஹச்சி சேரா ஆசை கூட இந்த மாதிரியோட ஹிட் வந்து உங்களோட கெரியர் கிராஃப் எந்த அளவுக்கு மாத்துச்சு?
ஃபர்ஸ்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆனதுன்றது வந்து என்ஜாய் என்ஜாமின்ற சாங் தான்.
ஆமாம். ஓகே.
என்ஜாய் என்ஜாமி சாங் வந்து கொரியோகிராஃப் பண்ண வந்து என்னோட மென்டார் சுரேன். அண்ட் நீங்கள் சொன்ன ஆசை கூட, கட்சி சேர, சித்திரபுத்திரி, இந்த எல்லா சாங்ஸுமே நான் அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபர் ஒர்க் பண்ணேன். என்னோட associate choreographer Anusha, she is the choreographer of all the songs.
okay.
நான் கொரியோகிராஃப் பண்ண சாங் வந்து பார்த்தீங்கன்னா இலுமினாட்டி.
ஆ ஆமாம்.
இலுமினாட்டின்னு ஒரு சாங் இருக்கும், ஆவேசம் மூவியில்.
ஆமாம்.
அதுதான் நான் கொரியோகிராஃப் பண்ண சாங். எனக்கு ஒரு ஹிட்டா, எனக்கு ஒரு எஸ்டாப்ளிஷ் ப்ராஜெக்ட்ன்ற மாதிரி அமைஞ்சது இலுமினாட்டி தான்.
நாங்கள் ஆல்ரெடி என்ஜாய் என்ஜாய் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பெரிய பிரேக் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் நிறையா பண்ணோம்.
ஓகே
பட் ஆனால் பெருசாக ஹிட் ஆகல. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆனது தான் கட்சி சேர. கட்சி சேரையிலேருந்து again we started getting more projects. So almost எல்லாத்துக்குமே எல்லாமே சேம் எஃபர்ட்ஸ், சேம் இதில் தான் ஒர்க் பண்ணுவோம். ஆனால் சிலது மட்டும்தான் சாங்காக ஃபேமஸ் ஆகி பிடிச்சி பீப்புளுக்கு பிடிச்சி போகுது.
ஓகே
ஸோ எது ஹிட் ஆகும், எது ஹிட் ஆகாது, எது பிடிக்கும், எது பிடிக்காது அப்படின்றது வந்து அல்கரிதம் I think யாராலையுமே கிராக்கே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ எல்லாத்துக்குமே 200% தான் ஒர்க் பண்ணுவோம். எது ஹிட் ஆகுதோ ஆகும், அந்த மாதிரி தான்.
உங்களோட எந்த ஒரு சாங் ரொம்ப அண்டர் ரேட்டட், யாருமே கேட்கறதில்ல, ஆனால் கண்டிப்பா கேளுங்க அப்படின்னா எதை சாங்? இது ஒரு அருமையான பாட்டு, நீங்க கண்டிப்பா கேட்டே ஆகணும்.
நிறைய சாங்ஸ் அப்படி கேட்க சொல்லலாம். ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி பண்ண சில பாடல்கள்லாம் இப்போ நிறைய ரீல்ஸ்லலாம் போயிட்டுருக்கு. சிறு துடுதனிலேன்னு ஒரு சாங்கு லாடம் படத்தில், அந்த சாங் வந்து இப்போ நிறைய பேரும் கேட்டு என்ன டேக் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆஹா கல்யாணம்னு ஒரு படத்தில் வந்து மலையன் சாரலில்னு ஒரு சாங் இருக்கும்.
நானி நடிச்சது. ஓகே. நானி நடிச்ச படம்.
கரெக்ட், நானி அவர் நடித்த படம். ஸோ இதெல்லாம் ஜென்ரலாக போட்டு டேக் பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த டைமோட இப்போ இன்னும் இதுக்கெலாம் அதிக ரீச். ஸோ இந்த பாட்டை கேளுங்க அப்படின்னா இப்போதைக்கு கிம்ச்சி தோசாவை பற்றி தான் சொல்லுவோம், கேட்டு இன்னும் ஹிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
அதுதான் அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோம்.
எங்களுக்காக அந்த kimchi dosa song பாடி காட்ட முடியுமா?
நாங்கள் உடனே ரெடி ஆயிடுவோம். பயங்கர பயங்கர சிங்கர்ஸ் பாருங்க.
நீங்க ஸ்டெப் ட்ரை பண்றீங்களா இல்லை அவங்க மட்டும் பாடினா மட்டும் போதும்?
ஓகே, அப்படியே ஆடுவோம், எல்லாருமே ஆடுவோம்.
வெறும் வெறும்
நீங்க பாடிட்டு kimchi dosa வரும்போது
ஓகே, 1 2 3 4. Nithyananda இன் கைலாசா, நான் தான் இங்க மாணிக் பாக்ஷா, அனங் ஷவானா வாங்க நமஸ்கார்.
I like superstar, big fan of STR, கேட்ட பையன் என் பேரு.
Kimchi dosa kimchi dosa kimchi dosa kimchi dosa kimchi dosa ஆ அடேங்கப்பா kimchi dosa kimchi dosa கிச்சிமிச்சி கிச்சிமிச்சி kimchi dosa kimchi dosa kimchi dosa ஆ ஆ அடேங்கப்பா.
கிச்சிமிச்சி கிச்சிமிச்சி kimchi dosa kimchi dosa kimchi dosa ஆ அடேங்கப்பா kimchi dosa kimchi dosa கிச்சிமிச்சி கிச்சிமிச்சி kimchi dosa kimchi dosa kimchi dosa ஆ ஆ அடேங்கப்பா.
வேற லெவல் ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக அழகா நிறைய கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணீங்க. Kimchi dosa இப்போவே ஆல்ரெடி ஹிட் ஆயிடுச்சு. இன்னும் பெரிய பெரிய இடங்களுக்கு போகணும் அப்படின்னு வாழ்த்துறோம். ரொம்ப
Thank you, thank you.
thank you, thank you, thank you.
thank you, thank you.